Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 18 இறைவார்த்தை 4. இந்த சிறு பிள்ளையைப் போல் தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். அக்டோபர் மாதம் என்றாலே ஜெபமாலை மாதாவுக்கு உரிய மாதம். மேலும் இந்த மாதத்தில்தான் மறைபரப்பு பணியின் பாதுகாவலியான குழந்தை இயேசுவின் புனித தெரசாவும் நினைவு கூறப்படுகிறார். இன்று நாம் கொண்டாடும் இயேசுவின் புனித குழந்தை தெரசாவும் தாழ்ச்சியில் இறை நம்பிக்கையில் சிறந்து விளங்கினார். இவற்றையே விண்ணகம் போய் சேரும் சிறிய வழிகள் என்று 4 சுவர்களுக்குள் வாழ்ந்து காட்டினார் நம் புனிதரானார். அவரது வாழ்வின் அடிச்சுவடுகளை கேட்போம் வாருங்கள். மார்டின் செலி தம்பதியினர் இருவரும் தேவ அழைத்தல் பெற சென்றபோது அது முடியாமல் போகவே திருமணம் செய்து கொண்டனர். தனக்கு பிறக்கப் போகும் குழந்தைகள் அனைவரையும் இறை அழைத்தலுக்கு அனுப்ப முடிவு செய்தார்கள். கடைசி குழந்தையாய் கிபி 1873 ஜனவரி 2ஆம் நாள் தூய்மை மிக குடும்பத்தில் நம் புனிதை பிறந்தார். சிறு வயதிலேயே இவர் நோய்வாய்ப்பட்டு உயிருக்கு போராடிய போது இவரது தந்தையும் சகோதரிகளும் வெற்றி மாதாவிடம் இடைவிடாமல் வேண்டினர். அப்போது அன்னை மரியாள் நம் புனிதைக்கு காட்சி தந்து அவரை பார்த்து புன்னகைத்தாள். இவரும் பூரண சுகம் பெற்றார். இவரது மூத்த சகோதரி பவுலின் கார்மேல் சபையில் சேர்ந்ததை அடுத்து இவரும் தனது 15வது வயதில் திருத்தந்தையின் அனுமதியோடு கார்மேல் சபையில் சேர்ந்தார். நற்கருணை ஆண்டவர் மீது அதிக பற்று கொண்டு தூய வாழ்க்கை வாழ்ந்து தான் சிறந்த புனிதராக வேண்டும், நிறைய ஆன்மாக்களை ஈடேற்றி ஏசப்பாவிற்கு ரோஜா மலராக்கி தர வேண்டும் என்று ஆன்மாக்களை மீட்டெடுக்க முனைந்தார். அது எப்படி ஏற்பட்டது என்றால், அவர் சிறு வயதிலேயே சிறைச்சாலையில் பிரான்சினி என்ற கொடிய கொலைக்காரன் ஒருவன் தூக்கு தண்டனை கைதியாக இருந்ததை கேள்விப்பட்டார். அவன் இறப்பதற்குள் அவன் மனமாற வேண்டும் என்று சிறு வயதிலேயே ஜெபித்தார். தவங்கள் செய்தார். தவ முயற்சிகளை மேற்கொண்டார். அவரது ஜெபத்திற்கு பலன் கிடைத்தது. அவன் இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் தன் பாவத்தை உணர்ந்து அங்கு சிலுவையை கையில் வைத்துக் கொண்டிருந்த ஒரு குருவானவரை அணுகி அந்த சிலுவையை பெற்று அதை முத்தமிட்டு மனம் மாறினான். இந்த செய்தி அடுத்த நாள் தலைப்பு செய்தியாக நாளிதழ்களில் வந்தது. எல்லோரும் மனம் மகிழ்ந்தார்கள். நம் புனிதையோ மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பாவிகள் மனம் திரும்ப தன் செயல்களாலும் தவ முயற்சிகளாலும் அது முதல் ஜெபித்து வந்தார். அருட்தந்தையர்களுக்காக எப்பொழுதும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஜெபிக்க வேண்டும் என்று கூறி தானும் இடைவிடாது ஜெபித்தார். இவரது மடத்து தலைவியின் கட்டளையை ஏற்று இவரது வாழ்வை ஓர் ஆன்மாவின் வரலாறு என்று புத்தகமாக எழுதி தன் சகோதரி துணையுடன் முடித்தார். கிபி 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் நாள் இயேசுவே உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று கூறியபடி விண்ணகம் சென்றார்.
1925ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பயஸ் புனிதர் பட்டம் அளித்தார். 1997ஆம் ஆண்டு புனித ஜான் இரண்டாம் ஜான் பால் இவருக்கு திரு அவையின் மறை வல்லுநர் என்ற பட்டம் வழங்கினார். அன்பானவர்களே, இவரது பெற்றோருக்கும் முத்திபேர் பட்டம் அளிக்கப்பட்டது. இவரது பேராலயம் சிலியே நகரில் பிரான்ஸ் நாட்டில் உள்ளது. இவரை போன்று சிறு குழந்தை முதலே நம் பிள்ளைகளையும் இறை பக்தி, தாழ்ச்சி, புனிதம், ஜெபம், தவம் இவற்றில் வளர்ப்போம், புனிதராக்குவோம் வாருங்கள். ஜெபம். தியாகத்தின் திருவுருவே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம். இது நாள் வரை எங்களை நீர் காத்து வரும் உம் கருணைக்காக நன்றி கூறுகிறோம் அப்பா. நிறைய ஆன்மாக்கள் என்று பாவ வாழ்வில் சிக்குண்டு தவிப்பதைக் கண்டு இன்றைய புனிதர் குழந்தை தெரசாவை போன்று நாங்களும் ஜெப தவ முயற்சிகளால் என் ஆன்மாக்களை இறைவன் பால் திருப்ப எங்களுக்கு அருள் தாரும். ஆமென். சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, என் சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, உன் நறுமணம் கமழ்ந்திடும் நானிலமே உனில் நல்வழி தந்தவளே, குழந்தை தெரசாளே. சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, சிறு சிறு செயல்களையே நீ செம்மையாய் செய்தாயே, சிறு சிறு செயல்களையே நீர் செம்மையாய் செய்தாயே, உம் குழந்தை உள்ளமே பல குறைகளை போக்கிடுதே, தூய நெறியை துன்பங்கள் வழியில் துணிவுடன் துலங்கிட செய்த நீ வாழி. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.